இது ஈவினிங் வந்து ஒரு 7 மணி போல் ஆயிடுச்சிங்க. பார்த்திங்கன்னா கிளைமேட் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஆயிடுச்சிங்க. இருட்டெல்லாம் விலகிட்டு ஒரு ப்ளூ கலர் மாதிரி வானம் தெரிஞ்சது. ரொம்ப அழகாக அப்படியே பகல் மாதிரியே இருந்துச்சுங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு நைட்டுக்கு வந்துட்டு இந்த குழம்பே வைக்காமல் சிம்பிளாக ஏதாச்சும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தா சேமியா தாங்க வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை இலை, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு எண்ணெயில் தாளித்து விட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு அதையும் வதக்கிட்டு ஒரு தக்காளி மட்டும் போட்டுட்டுங்க. அதுக்கு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பாக்கெட் சேமியாங்க, வேறு வேறு ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த சேமியா வந்துட்டு அதே இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வந்து வேக வச்சு எடுத்துட்டேங்க. நம்ம சேமியா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நைட்டுக்கு வந்து சிம்பிளாக வந்துட்டு இதே செஞ்சு சாப்பிட்டாச்சுங்க.